நகரத்தில் சாலை பாதுகாப்பை மேம்படுத்தும் ஒரு முக்கிய நடவடிக்கையாக ஒட்டாவா மாநகராட்சி அதன் தானியங்கி வேக அமலாக்க திட்டத்தை, அதாவது ஆட்டோமேட்டட் ஸ்பீட் என்ஃபோர்ஸ்மெண்ட்டை ஒரு பெரிய அளவில் விரிவுபடுத்தப் போவதாக அறிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டின் இறுதிக்குள் சில முக்கிய பகுதிகளில் மேலும் 24 புதிய புகைப்பட ரேடர் கேமராக்கள் நிறுவப்படும் என்று சொல்லப்படுகிறது. இந்த நடவடிக்கையின் மூலம் அதிவேகமாக வாகனம் ஓட்டுபவர்களை கண்காணித்து அபராதம் விதிப்பதன் மூலம் விபத்துக்களை குறைப்பதே முக்கிய நோக்கம் என்று சொல்லப்படுகிறது. ஒட்டாவாவில் ஏற்கனவே செயல்பட்டு வரும் புகைப்பட ரேடர் கேமராக்கள் வேகத்தை கட்டுப்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க வெற்றியை அளித்துள்ளன. இதன் தொடர்ச்சியாகவே இந்த புதிய விரிவாக்க திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த 24 புதிய கேமராக்கள் நிறுவப்பட்டவுடன் நகரம் முழுவதும் உள்ள மொத்த தானியங்கி வேக அமலாக்க கேமராக்களின் எண்ணிக்கை 84 உயர உள்ளது. இது சாலை பாதுகாப்பின் மீதான நகர நிர்வாகத்தின் ஒரு தீவிரமான ஈடுபாட்டை காட்டுவதாக சொல்லப்படுகிறது. இந்த கேமராக்கள் நிறுவப்படும் இடங்கள் தன்னிச்சையாக தேர்ந்தெடுக்கப்படவில்லை. மாறாக சமூக பாதுகாப்பு மண்டலங்கள், அதாவது கம்யூனிட்டி சேஃப்டி ஜோன்ஸ் மற்றும் பள்ளி வளாகங்களுக்கு அருகில் உள்ள பகுதிகள், ஸ்கூல் ஜோன்ஸ் மற்றும் அடிக்கடி அதிவேகமாக வாகனங்கள் செல்லும் அதிவேக மண்டலங்கள், அதாவது ஹை ஸ்பீட் ஜோன்ஸ் ஆகியவற்றில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் பாதசாரிகள் அதிகம் கூடும் இடங்களில் பாதுகாப்பை உறுதி செய்வதே இதன் முதன்மை குறிக்கோள் என்று சொல்லப்படுகிறது. டன்ரோபின், மெனோட்டிக் மற்றும் ரிச்மோண்ட் போன்ற சில கிராமப்புற பகுதிகளுக்கும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படுவது நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புறம் என்ற பாகுபாடின்றி அனைத்து இடங்களிலும் பாதுகாப்பை உறுதி செய்யும் முயற்சியாகும். ஒன்டாரியோ மாகாண விதிமுறைகளின்படி ஒரு புதிய கேமரா செயல்பட தொடங்குவதற்கு முன்பு அந்த இடத்தில் குறைந்தது 90 நாட்களுக்கு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை செய்ய வேண்டும். அதன்படி புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 24 இடங்களிலும் மாநகராட்சி வேக கேமரா விரைவில் வருகிறது, அதாவது municipal speed camera coming soon என்ற அறிவிப்பு பலகைகள் ஏற்கனவே நிறுவப்பட்டுள்ளன. புதிய கேமராக்களை நிறுவுவதற்கான கட்டுமான பணிகள் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாத மத்தியில் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து பணிகளும் திட்டமிட்டபடி நடந்தால் இந்த 24 புதிய கேமராக்களும் இந்த ஆண்டு இலையுதிர் காலத்தின் பிற்பகுதியில் முழுமையாக செயல்பட தொடங்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். ஏற்கனவே உள்ள புகைப்பட ரேடர் கேமராக்களின் செயல்திறன் குறித்த புள்ளி விவரங்கள் இந்த திட்டத்தின் அவசியத்தை மேலும் உறுதி செய்கின்றன. இந்த ஆண்டின் முதல் 5 மாதங்களில் மட்டும் தற்போதுள்ள கேமராக்கள் மூலமாக 1,38,303 வேக விதிமீறல் டிக்கெட்டுகள் வழங்கப்பட்டுள்ளன. இது நகரத்தில் வேக கட்டுப்பாட்டை மீறும் பழக்கம் எவ்வளவு பரவலாக உள்ளது என்பதை காட்டுகிறது. குறிப்பாக போல்டன் தெருவிற்கும் செயின்ட் பேட்ரிக் தெருவிற்கும் இடையிலுள்ள கிங் எட்வர்ட் அவென்யூவில் பொருத்தப்பட்டுள்ள கேமரா அதிகபட்சமாக 15,766 டிக்கெட்டுகளை வழங்கி மிகவும் பரபரப்பான வேக அமலாக்க இடமாக திகழ்கிறது. இந்த புள்ளி விவரங்கள் அபராதம் விதிப்பதை விட ஓட்டுநர்களின் மனநிலையில் மாற்றத்தை ஏற்படுத்தி வேகத்தை குறைக்க தூண்டுவதே முக்கிய நோக்கம் என்பதை உணர்த்துகிறது. ஒட்டாவா மாநகராட்சியின் இந்த நடவடிக்கை மக்களின் உயிரை பாதுகாப்பதற்கான ஒரு முக்கியமான முதலீடாகும். இந்த 24 புதிய கேமராக்கள் வேகத்தை விரும்பும் ஓட்டுநர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் சட்டத்தை மதிக்கும் குடிமக்களுக்கு ஒரு பாதுகாப்பாகவும் அமையும். எனவே ஒட்டாவா ஓட்டுநர்கள், குறிப்பாக ஒட்டாவாவில் வாகனம் ஓட்டும் தமிழர்கள் இனிமேல் வேகமானிகளை இன்னும் கவனமாக பார்க்க வேண்டியிருக்கும். வேக வரம்புகளை பின்பற்றுவது அபராதங்களை தவிர்ப்பது மட்டுமல்லாமல் உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்யும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.